Welcome to studio news திருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொன்ன அப்புறம் வேலுமணியை பார்த்தீங்கன்னா ஈசா யோக மையத்துக்கு வந்து ஆஹ், ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அவங்களும் போயிருக்காங்க. ஜேபி நட்டா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை பண்ணதில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மனசு மாற மாதிரி தெரியல. இன்றைக்கி ஒரு நாற்பது எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி கொடுத்து வர வைங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேயா மாறுங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. டிசம்பருக்குள்ளே அவர் ஒத்து வரலன்னா இதை பண்ணுங்கன்ற மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சசிகலா எடப்பாடி பழனிசாமி மாதிரியே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி கொடுத்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீலாங்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீட்டில் முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டத்தில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள், நிறைய மாவட்ட செயலர் கலந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சசிகலா டீமும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு, நீங்களாம் என்ன பண்ண போறீங்க, எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டாரு, கட்சி அழிச்சிருவாரு போல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே எல்லா முன்னாள் அமைச்சரும் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவுறோன்ற மாதிரி ஏ- எத்தனை பேர் வந்து ஆதரவு தந்தாங்களோ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா விட்டமின் சி எவ்வளோ நீங்கள் தர முடியுமோ தாங்க, அதை வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தன் பக்கம் வந்து நம்ம பக்கம் இலக்கு வைக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்குள்ள எல்லா முன்னாள் அமைச்சரும் முடிவு எடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, எம் ஆர் விஜயபாஸ்கர்லாம் கடும் கோவத்தில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி மேல. ஸோ இப்போ வேலுமணி, ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாயம் தொடங்கிட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாட்டான நியூஸ்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.